Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் Karthigai matham எப்படி இருக்கும் இதுதான் பார்க்க போகிறோம். இந்த மாதம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்க்குற போது, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் அவர் அதிசாரத்திலேருந்து மறுபடியும் உங்கள் ராசிக்கு வந்துடுறார். குரு உங்களுடைய ராசிக்கு வர்றது உங்களுக்கு தெய்வ அனுகூலம், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இது வரைக்கும் வக்கரகதியில் இருந்தார் கடந்த நாலஞ்சு மாதமாக. இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அவரும் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. ஒரு பக்கம் குரு வந்துடுறாரு, ஒரு பக்கம் சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அடுத்தபடியாக புத பகவான் உங்களுடைய ராசிநாதன், அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். அப்போ உங்களுடைய ராசிநாதன் புதன் நாலாம் இடத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் நார்மலாக இருந்தாலும் அஞ்சாம் இடத்துக்கு வர்றது மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி, இதெல்லாமே தான் அஞ்சாம் இடம் மகிழ்ச்சி, என்டர்டைன்மெண்ட். அடுத்தபடியாக சுக்கிர பகவான் இந்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவர் ஆறாம் இடத்துக்கு வர்றார். இது வந்த மாத கடைசியில் இருபத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றார். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை செய்யும். என்ன மாதிரியான மாற்றங்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் அல்லது வேதனை, அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நன்மைகளையும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கெல்லாம் தேவை பணம், பொருள், வசதி. இது எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னா நல்லா இருக்குது. நான் முதலே சொன்னேன், இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸ், இதெல்லாமே பரவாயில்லாமல் இருக்குது அப்படிங்கிறத பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் காமிக்குது. அதுக்கப்புறம் இல்லையானா அதுக்கப்புறம் செலவுகள் உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் குரு உங்கள் ராசிக்கு வர்றது உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சி பண்ண காரியங்கள் கைகூடுமா, சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சூரிய பகவான், அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். அவரும் சனி கேதுவுடைய நட்சத்திரத்தில், புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகையினால நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள்.
நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறிக்கோள் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும், வாழ்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கணும். அப்படி பார்க்குற போது உங்கள் லைஃப்லேயுமே உங்களுக்கு இன்னும் ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உருவாகும். ஸோ நீங்களும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா அவருடைய உங்கள் வெற்றி ஸ்தானத்தில் தான் சூரிய பகவான் உக்காந்துருக்காரு. ஆக வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அல்லது என்னெல்லாம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஃபர்ட் எடுங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் பிரச்சனை, ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கலந்து இருக்குது. இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது இல்லாமல் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்களும் அதை டெவலப் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத வேலை நிமித்தமான பயணம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதனும் அவர் தான். அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் அதை முழுமையாக அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்துட்ருக்காரு. அப்படி இருக்கிறது சுமாரான பலன். எல்லாத்துலேயுமே எல்லாம் இருந்தும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடான லைஃப் இது இருக்குது, கவனம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குறது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் செவ்வாய். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்கள் சர்வீஸ்லேயே இருக்கார். சூரியன் அங்கே தான் இருக்கார். அப்படி இருக்கிறது யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் போஸ்ட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, நான் ஹைக்கோ ஏதோ ஒன்று எதிர்பார்த்துட்ருக்கேன், வருமானு தெரியலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வேலையை போயிருமோ, வேலையை விட்டு வெளியே வந்துருமோ, வெளியேற்றப்படுவோமாங்கிற பயம், மனக்குழப்பம் வேண்டாம். எது எப்படி இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பத்தாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவத்தை காப்பாற்றுவார் அல்லது கூடும். இது உங்களுடைய ஜாப்லேயே இருக்குது, பர்சனல் லைஃப்லையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் கிடைக்கல, கடந்த காலங்களில் ட்ரை பண்ண அமையலைங்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துலேருந்து பணம் கடன் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ, கடன் வாங்கிய இடம், வீடு, மனை, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் உங்களுக்கு நிறையா இருக்குது.
அது இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணிடுவீங்க. அது இல்லாமல் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிடுவீங்க. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. உங்களுடைய டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது அஃபயர் இருந்தால் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள், இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ்லாம் நல்ல வருமானம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் லாபத்தை அடைவீர்கள், பார்ட்னர் நஷ்டம் அடைவார். இப்படி தான் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கு, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கு நான் அதர் ஸ்டேட் போகணுன்னு நினைக்கிறேன் அல்லது அதர் கண்ட்ரி அப்ராட் போகணுன்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு நிறையா வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். அல்லது ரிசர்வ் பண்ணுவீங்க, டிக்கெட் புக் பண்ணுவீங்க, இது அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாமல் நான் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து காப்பாற்றப்படும். பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏர்னிங் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் வருமானம் புகழ் கூடும். குறிப்பாக நீங்கள் ஷேரில் ஏதாவது பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும், பத்தாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் ஏதாவது வாங்கினா அதிர்ஷ்டம் வருமானம் நினைக்கிறவங்க பத்தாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஏதாவது நீங்கள் வந்து எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எல்லாமே பத்தாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு எதிர்பார்த்த ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி கொள்வீங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, சிவ தரிசனம், சிவாலய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இன்னும் நன்மைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.